ரான் எழுத்துல பயன்படுத்துறாங்க அப்படின்னாலே அது வந்து அங்கே சுக்கிரனுடைய கர்மாவை கொண்டு வந்துடும் அந்த பெயர். அப்போ அவர்களுக்கு திருமணம் சார்ந்த கொஷினா அப்படின்னு நம்ம தாராளமாக கேட்கலாம். லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ், திருமணமாகி பிரிஞ்சு சொல்கிறோம், திருமணமே ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்த வரும். அப்போ அந்த பேர் வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யும்போது அது வந்து அவர்களுக்கு பலன் கொடுக்கும். பூக்களுடைய பெயர்கள் வரும் பொழுது அந்த பூக்கள் அப்படின்னா வந்து நம்ம இங்கே சுக்கிரனை எடுத்துக்கூடாது, அதில் உள்ள வாசத்தை நம்ம கவனிக்கணும். வாசம்னாலே வந்து குரு வருவார். அப்போ குருனா எந்தெந்த இடத்துல எல்லாம் பெண்களுடைய பெயர் வந்து பூக்களுடைய பேர் வருதோ அங்கெல்லாம் புத்திர தோஷம் உண்டு. இப்போ மகேந்திரன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ மகேந்திரன்ற பேரில் மகேந்திரன் ஆகட்டும், தாமோதரன் ஆகட்டும், ரன்னுன்னு பேர் வருது, சரண்யா, இந்த மாதிரிலாம் ஒரு பேர் எடுக்கும்போது ரன்னுன்னு வருது அப்படின்னாலே அவங்க வந்து ஓடிட்டே இருப்பாங்க அப்படின்னு பேர். இந்திரா காந்தி வந்து குண்டடியை சுடுவாங்க, அந்த ஃபயர் ஆகுது. ராஜீவ் காந்தி அவரும் வந்து பாம் பிளாஸ்ட் ஃபயர் நெருப்பு. அதே போல் மகாத்மா காந்தி அவரும் ஃபயர் நெருப்பு. பாரதியார் வந்து பாரதின்னு தான் சொல்லுவாங்க. அவருடைய டெத் வந்து நேச்சுரல் இல்லை, ஒரு யானை வந்து மிதிச்சு இறந்துருவார். அந்த மாதிரி வந்து அப்போ இவர்களோட டெத்தெல்லாம் வந்து நார்மலான டெத்து இல்லை. அப்போ பேர் வந்து நெகட்டிவான பேரை தான் நம்ம பார்க்கணும்.
கெட்டப்பை மாத்தி, செட்டப்பை மாத்தி, அப்பா வச்ச பேரை மாத்தி, எல்லாத்தையும் மாத்தினாலும் கூட வாழ்க்கையில ஒரு மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு ஏங்கி தவிப்போருக்கான சிறப்பு பதிவு தாங்க இது. நம்முடைய பெயரை மாற்றினால், நாம் அணிகின்ற உடையை அதன் நிறத்தை மாற்றிக்கொண்டால், இல்ல நம்ம கிட்ட சில விஷயங்களை கவசம் மாதிரி வச்சுக்கிட்டா நம்முடைய வாழ்க்கை சிறக்குமா? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த கேள்விக்கு தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நானே என்னுடைய லைஃப்ல சில பேரை பார்த்திருக்கேன் சார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில எழுந்த உடனே முதல் வேலையா சுப்பிரபாரதம் போடுற மாதிரி டிவி ஆன் பண்ணுவாங்க சார். அதுல ஒருத்தர் வருவார் ஜோதிடர். அவர் சொல்வாரு, மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கான எண் இரண்டு மூன்று, ராசியான நிறம் பச்சை சிவப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பாத்தீங்கன்னாக்கா அதே எண்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த நேரத்துக்கு தான் வெளியில போவாங்க. அவங்க சொன்ன பச்சை சிவப்பு நேரத்துல தான் ட்ரெஸ் போட்டுப்பாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா பள்ளிக்கு செல்கின்ற பிள்ளைகளின் கைகளில் பேனாக்கள் கூட அந்த நேரத்துல தான் கொடுப்பாங்க. அந்த அளவிற்கு ஜோதிடத்தின் மீது ஒரு அடிக்ஷன் அப்படின்னே சொல்லலாம் சார். இதெல்லாம் உண்மைதானா? இவர் சொல்ற பச்சையும் சிவப்பும் நிஜமாவே ஒர்க் ஆகுமா சார்?
ஓகே, நிச்சயமான ஒரு நல்ல ஒரு கேள்வி. என்ன விஷயம்னா, இவர்கள் பயன்படுத்துகிற நிறமாகட்டும், அதே போல் வந்து பெயர்கள் அப்படின்ற அந்த பெயர்கள் இதற்கான பலன்கள் உண்டா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், இல்லை வந்து ஒருத்தர் நம்மளை பார்க்க வராரு அப்படின்னும் போது அவர் உடுத்தி இருக்கிற அந்த உடுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரெஸ் வந்துட்டு மல்டி கலரில் இருக்கா, இல்லை வந்துட்டு என்ன அந்த கலர் அவர் பயன்படுத்துறாரு அப்படின்றத பொறுத்து அவருடைய வாழ்க்கையை நம்ம வந்து அந்த இடத்துல டிசைட் பண்ணலாம். இப்போ நான் சொல்லியிருக்கேன், ஒரு கால் வருது எனக்கு, அந்த மொபைல் நம்பரை பார்த்துட்டு உங்கள் கேள்வி இதுதானே அப்படின்னு ஃபோனில் கேட்குறேன், ஆளே பார்க்காம. அந்த மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல உட்கார்றாரு, நம்ம அவருடைய ஜாதகத்தை பார்க்க தேவையில்ல, அவர் உடுத்தி இருக்கிற அந்த உடுப்பை வச்சு, ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம பார்க்குற நேரத்தில் இருக்க அந்த உடுப்பு அதுதான் அவருக்கான விஷயம். அது ராகுவோட கலரா, கேதுவோட கலரா, புதனோட கலரா, அந்த அந்த சுக்கிரனுடைய கலரு. அப்போ அவருடைய கேள்வி அது சார்ந்து தான் இருக்கும். அப்படின்னும் போது அந்த கலரை தான் இவர் விரும்பி உடுத்துவார். அப்போ ஒரு ஜாத ஆமாம்,
இப்போ ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க சுக்கிர ஆதிக்கம் பெற்றவர்கள், பயங்கர பணக்காரங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
சூரியனையும் சேர்த்துக்கணும் அந்த இடத்துல. ஒன்று அரசு அரசியல் மருத்துவம் அப்படின்னும் போது இப்போ மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் தான் மேக்ஸிமம் வந்து அவங்களுடைய யூனிஃபார்மாக இருக்கும். அரசு அரசியல் மருத்துவம் அப்படின்றத எடுத்துக்கலாம். அப்போ அரசியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் போவாங்க. அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்துடும், அதை விட இங்கே சூரியன் வந்து பலமாவார் அப்படின்னு பேர். அந்த மாதிரி அந்த வகையில் பார்க்கும்போது அவர்கள் உடுத்திருக்கிற உடுப்பின் விஷயமே, அந்த உடுப்பை பார்த்து நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்களை அவங்க கிட்ட பேசலாம்.
சார், ஒரு சில அரசியல்வாதிகள் தானே சார் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்காங்க. இப்போ நீங்க வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எடுத்துக்கலாம், இல்ல நம்முடைய பிஎம்ஏ எடுத்துக்கோங்களேன், அவங்க ஒன்றும் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இல்லையே.
இல்லை, என்ன விஷயம்னா, அதாவது அரசியல் அதாவது அரசியல் மட்டும் இல்லைங்க, அவங்க இப்போ ஒரு பயன்படுத்துறாரு, அவர் ஒரு ட்ரெஸ்ஸை வந்து பயன்படுத்துறாரு அப்படின்னும் போது அந்த ட்ரெஸ்ஸுக்கு அன்னைக்கான பலன்களை நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அன்னைக்கு வந்துட்டு இப்போ அவர் வந்து ராகுவோட கலர் பயன்படுத்துறாருன்னா அன்னைக்கு வந்து அந்த விஷ அந்த ஒரு சப்ஜெக்டை தான் அவர் பேசுவார். இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை விடுறாரு அப்படின்னும் போது அது வந்து இந்த மது ஒழிப்பை பற்றி ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னும் போது அன்னைக்கு க நம்ம கவனிக்கலாம் அவருடைய கலர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட கலர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்.
என்ன கலர் சார்?
ஓகே, ராகுவோட கலர் அப்படின்னு பார்க்கும்போது ராகு வந்து உளுந்து அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அன்னைக்கு அவர் என்ன வேணால் ஒரு ட்ரெஸ் போட்டுருவோம், மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு ஒரு அங்கி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பயன்படுத்துவார் அவர். அப்போ அன்னைக்கு அதை பற்றி பேசுகிறார், ராகுவோட விஷயத்தை பேசுகிறாருன்னா இதுதான். அதே போல் கேதுவோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நான் எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னும் போது அது ஒரு மல்டி கலர் அன்னைக்கு வந்து அவர் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பேர். அது இல்லாமல் நம்ம கிட்ட வர கிளைண்ட் வந்து ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் வந்து மல்டி கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆமாம் இன்னைக்கு வந்து ப்ராப்ளம் நடந்துச்சு அப்படின்னே நம்ம பேசலாம். அப்போ அந்த கலர். ரெண்டாவது விஷயம் வந்து அவர்களுடைய பெயர், ஒவ்வொருத்தருடைய பெயர் இருக்கு இல்லைங்களா, அந்த பெயரும் வந்து அவர்களுக்கு ந- நல்ல விஷயத்தை கொடுக்குதா? ஏன்னா பேர் வந்து அவர் வாழ்நாள் முழுக்க வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பெயர். அதில் வந்துட்டு அவங்க பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு ரான்ற எழுத்துல ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரஞ்சித் ஆகட்டும் அல்லது ரவீனா ஆகட்டும் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு ரான்ற எழுத்துல பயன்படுத்துறாங்க அப்படின்னாலே அது வந்து அங்கே சுக்கிரனுடைய கர்மாவை கொண்டு வந்துடும் அந்த பெயர். அப்போ அவர்களுக்கு திருமணம் சார்ந்த கொஷினா அப்படின்னு நம்ம தாராளமாக கேட்கலாம். லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ், திருமணமாகி பிரிஞ்சு சொல்கிறோம், திருமணமே ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்த வரும். அப்போ அந்த பேர் வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யும்போது அது வந்து அவர்களுக்கு பலன் கொடுக்கும். ஒரு பெயர் வந்து இப்போ எல்லாமே வந்து நியூமராலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு நல்ல பேரை வந்து நியூமராலஜி படி பார்த்து பார்த்து வைக்கிறாங்க, ஓகே. ஆனால் அதில் அடிஷ்னலாக ப்ரோனாலஜின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். நியூமராலஜி தெரிஞ்ச எல்லாருமே ப்ரோனாலஜி தெரியுமா அப்படின்னு தெரியாது.
அது என்னது சார்?
புரோனாலஜி அப்படின்னும் போது ஒரு பேரில் வந்து நெகட்டிவான வார்த்தைகள் வரக்கூடாது. இப்போ தீ எடுத்துக்கலாம், இந்திரா காந்தி, மகாத்மா காந்தி, ராஜீவ் காந்தி, பாரதி, இதெல்லாமே தீ.
உதாரணம்
அதே போல் வினோத்து, வினோதினி பேரில் வந்து நோன்றது வரும். மகேந்திரன் அதில் எண்டுன்னு பேர் வரும். டயானா டை டெத்துன்னு வரும். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மகாத்மா காந்தி ஆகட்டும், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, பாரதி, இதெல்லாமே எடுத்துக்கோங்க. அவர்களுடைய டெத்து பார்த்தீங்கன்னா ஃபயர் சம்மந்தப்படும். இந்திரா காந்தி வந்து குண்டடியை சுடுவாங்க, அந்த ஃபயர் ஆகுது. ராஜீவ் காந்தி அவரும் வந்து பாம் பிளாஸ்ட் ஃபயர் நெருப்பு. அதே போல் மகாத்மா காந்தி அவரும் ஃபயர் நெருப்பு. பாரதியாரை வந்து பாரதின்னு தான் சொல்லுவாங்க. அவருடைய டெத் வந்து நேச்சுரல் இல்லை, ஒரு யானை வந்து மிதிச்சு இறந்துருவார். அந்த மாதிரி வந்து அப்போ இவர்களோட டெத்தெல்லாம் வந்து நார்மலான டெத்து இல்லை. அப்போ பேர் வந்து நெகட்டிவான பேரை தான் நம்ம பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தீன்னு பேரில் வரக்கூடாது. சாந்தின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சாந்தின்னா அமைதின்னு பேர் அதுக்கு மீனிங். ஆனால் அவங்க வாழ்க்கையில் அமைதியே இருக்காது. வாழ்க்கை முழுவதும் வந்து போராடிட்டே இருப்பாங்க. நீங்கள் சாந்தின்னு ஒரு பேர் யாருக்காக இருக்குன்னா அவங்களை கேட்டீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை அவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க.
போராட்டம் யாருக்கு தான் சார் இல்ல, எல்லாருக்கும் தான் இருக்கு.
எல்லாருக்கும் இருக்கு. அந்த பேர்ல வந்து நெகட்டிவான பேரோ இல்லாட்டி ஆமா நிம்மதி, நிம்மதியே இல்லை.
நிம்மதியிலேயே தீ இருக்கே சார்.
யார் ஒருத்தர் வந்து நிம்மதி எனக்கு வேணும் சார், நிம்மதியே இல்லை சார்னா கேட்குறாங்க. அவங்க நிம்மதியை தான் கேட்டு வராங்க. அப்போ அங்கே நிம்மதி அப்படின்னு வார்த்தை வரும்பொழுதே அவங்களுக்கு வந்து நிம்மதி இல்லை அப்படின்னு ஒரு பேர் விஷயம் அப்படின்னும் போது, அதே போல் வந்துட்டு பேர் இப்போ வந்து வினோத் அப்படின்னு பார்க்குறோம், அல்லது வினோதினி அப்படின்னு பார்க்குறோம். அதில் பேர் எல்லாமே நோ அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துடும். அப்போ ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு கொடுக்கும்போது அது வேண்டாம்னா நோ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நான் வந்து வேலை வேணுமா, ஏதோ ஒரு விஷயம் இவங்களுக்கு தேடி வரும்பொழுது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களே வந்து நிராகரிச்சுட்டு பின்னால் போய் ஃபீல் பண்ணுவாங்க. அன்றைக்கே வந்துச்சுங்க இந்த ஆப்ஷன், அதை நான் பிடிச்சிருந்தேன்னா இன்றைக்கி நான் எங்கேயோ போயிருப்பேன். இதெல்லாம் கே நம்ம சொல்கிறத கேள்விப்படலாம். அப்போ அந்த பேரில் வந்து நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. அதே போல் பெண்கள் பேரில் வந்து இந்த பூக்களுடைய பேர் வரும், சரோஜா, ரோஜான்றது வரும். அதே போல் வந்து சாமந்தி, சம்பங்கி, வள்ளி, அந்த மாதிரி வந்து மனோரோஜா, நிறைய பேர்கள் வந்து அந்த பூக்களுடைய பெயர்கள் வரும்.
மல்லி அல்லி அதெல்லாம்
மல்லி, இதெல்லாமே வருது இல்லைங்களா? ஸோ இந்த பூக்களுடைய பெயர்கள் வரும் பொழுது அந்த பூக்கள் அப்படின்னா வந்து நம்ம இங்கே சுக்கிரனை எடுத்துக்கூடாது, அதில் உள்ள வாசத்தை நம்ம கவனிக்கணும். வாசம்னாலே வந்து குரு வருவார். அப்போ குருனா எந்தெந்த இடத்துல எல்லாம் பெண்களுடைய பெயர் வந்து பூக்களுடைய பெயர் வருதோ அங்கெல்லாம் புத்திர தோஷம் உண்டு அப்படின்னா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட்லேயே வந்து சரோஜா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. மொதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் பன்னிரெண்டு வருஷம் வித்தியாசம். அப்போ டிலே சைல்டு பர்த்னு ஒருத்தர் எடுத்துக்கலாம். அதே போல் வள்ளி அப்படின்னு ஒருத்தர் உண்டு. அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பெண் குழந்தை, அதுக்கப்புறம் வந்து ஏதோ டாக்டரை பார்த்து மறுபடியும் பெண் குழந்தைன்னு மறுபடியும் அபார்ட் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து மூணாவது வந்து பையன் பிறக்குமான்னு பார்த்து முருகர்களெல்லாம் வேண்டுதல் வச்சும் பார்த்தாங்க. ஆனால் வந்து அங்கே அவங்க வீடு வந்து வடகிழக்கு க்ளோஸ்டு, வடகிழக்குல செப்டிக் டேங்கை போட்டு வச்சாங்க. அப்போ பொண்ணு தான் பிறக்கும்னு சொன்னால் மூணாவதும் பொண்ணு, அதோட அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கும் புத்திர தோஷம். ஒருத்தர் வந்து ஒரே ஃபேமிலியில் மூணு பொண்ணுக்கு அப்புறம் ஒரு பையன், அதில் ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து சாதனா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ச சம்பங்கி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி அப்படின்னு பேர். அப்போ சம்பங்கி சாமந்தின்றதுல பூக்களோட பேர். அந்த ஒரு பையனும் வந்து மனமலர்ச்சி குன்றிய ஒரு பையனாக பிறந்து அவருக்கு ஒரு பதினஞ்சு பதினேழு வயசு ஆகிற காலகட்டத்தில் வந்து சும்மா விளையாட்டு வாக்கில் சொல்லிட்டே இருந்து நான் மருந்து குடிச்சோம் மருந்து குடிச்சோன்ட்டு எப்பவுமே அவன் விளையாடுறான், மன வளர்ச்சி குன்றியன்னு கண்டுக்காம விட்டு அவன் பாய்சன் சாப்பிட்டு இறந்து போகிறான். அப்போ அங்கே வந்து மூன்றும் பெண்ணே. அப்போ வந்து இதெல்லாமே புத்திர தோஷத்தை குறிப்பிடுது. அப்படின்னா பூக்களுடைய பெயர்கள் வந்து பெண்கள் பெயர் வரும் பொழுதும் அந்த இடத்துல புத்திர தோஷம் அப்படின்றது வந்துடுது. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பெயர்கள் வந்து பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு பெயருக்குமே வந்துட்டு டயானா அப்படின்னு பார்க்குறோம். அவங்க வந்து டை அப்படின்னா டெத்துன்னு பேர். ஒரு மோசமான கார் விபத்துல இறந்து போறாங்க. இப்போ மகேந்திரன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ மகேந்திரன்ற பேர்ல மகேந்திரன் ஆகட்டும், தாமோதரன் ஆகட்டும், ரன்னுன்னு பேர் வருது, சரண்யா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேர் எடுக்கும்போது ரன்னுன்னு வருது அப்படின்னாலே அவங்க வந்து ஓடிட்டே இருப்பாங்க அப்படின்னு பேர். இப்போ மகேந்திரன்னா எண்டு ரன்னு வரும். அதுல ஒரு தொழில் எடுத்து அவர் அந்த தொழில் வந்து நல்ல உச்சத்துக்கு போயிட்டு அந்த ஏரியாவிலே இந்த மாதிரி வந்து இந்த தொழில் வந்து பீக்கான ஆள் இல்லைன்ற ஒரு காலகட்டத்தில் டோட்டலாக அதை விட்டு வேற டிஃப்ரெண்ட்டான ஒரு தொழிலுக்கு போயிடுவார். எண்டு ரன்னு. அப்போ அந்த மகேந்திரன் பேர் வச்சுக்கும்போது ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த டெய்லரிங் வந்து நல்ல பீக்குக்கு போறாரு. எல்லாருமே ஒரு மாதம் ஆனாலும் ரெண்டு மாதம் ஆனாலும் நீ தான் தைச்சு கொடுக்கணும்னு கொடுத்துட்டு இருக்காங்க. டோட்டலாக அந்த மிஷினே தொடாத ஒரு சூழல்ல மளிகை கடை வச்சுட்டு டோட்டலாக அதை விட்டு வெளியில வந்துட்டார் அவரு.
எல்லாரும் தேடி ஓடுற அந்த ரன் பேர் இருக்கிற சுக்கிரன், சந்திரன், சனீஸ்வரன், அது கூட ரன் தானே.
ஆமா சந்திரன், ஆமா சந்திரனே எடுத்துக்கோங்களேன். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பயண கிரகம்னு பேரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பயண கிரகம்னா ரெண்டே கால் நாளைக்கு ஒரு கட்டம் மாறிட்டே இருப்பாரு. சரி, சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு கட்டத்துல உட்கார்றாரு அப்படின்னு அடுத்த கேள்வி உங்களுக்கு அதுதானே, சனீஸ்வரன்.
ஆமா
அப்ப அப்ப ரன்னுனாலே என்னது? ஓடுறது. ஓடுறதுன்னா கால். அப்ப அவரே வந்து கால் அங்கீனம் கொண்டவர்னு பேர். அப்ப அந்த பேர் கொண்டவங்களுக்கு கால் வலி வர்றது, காலில் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். காலில் வந்து பெண்களாக இருந்தால் நரம்பு சுருட்டிட்டு வர்றது, வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் அங்கே சம்மந்தப்படும். அப்போ ஒவ்வொரு தாமோதரன் ஒருத்தர் பேர் வச்சிருக்காரு, அவர் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் தான் தொழிலாக செய்கிறாரு. அப்போ ரன்னு அவர் வந்து ஓடிட்டே இருக்காரு. அப்போ அது வந்து கரெக்டான தொழில். அப்போ யார் பேர் ரன்னுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அவங்களுடைய வேலை தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கிற மாதிரியான அமைப்பாக இருக்கும்.
சார், பெஸ்ட் பேர்னா நீங்க எதை சார் சொல்வீங்க?
ஸோ அதாவது பெஸ்ட்டு பேர் அப்படின்னு பா பார்க்கும்போது அதாவது ஒவ்வொரு பேருமே வந்து என்ன சொல்கிறோன்னா நெகட்டிவான பேர்கள் இல்லாத பேர்கள் வந்து பெஸ்ட்டு பேர் தான்.
ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சொல்லுங்க
இதில் வந்து பர்டிகுலராக எந்த பேர் சொல்ல முடியும்? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏதாவது ஒரு பேர் சொல்லுங்களேன்.
சார். உங்க பேரே எடுத்துக்கோங்க, பாலாஜி.
பாலாஜி. இதில் வந்துட்டு என்னென்னா இதில் வந்து நெகட்டிவான பெயர் கிடையாது. பாலாஜி அப்படின்ற பேரில் நெகட்டிவான பெயர் கிடையாது. என்னென்னா இப்போ வினோத்துன்னு சொன்னால் நோ வருதுன்னு சொன்னால், தீ வரக்கூடாதுன்னு சொன்னால், அதே போல் ரன் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன், டை வரக்கூடாதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரியான இந்த இதில் வந்து நெகட்டிவான பேர் கிடையாது.
ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த்ல ரா வந்துருச்சு இல்லைங்களா? ஃபர்ஸ்டே சொன்னோம் நம்ம ரஞ்சித்து, ரஞ்சிதா, இன்னும் என்ன சொல்லலாம், ரவீனா, இந்த ரா வருது இல்லைங்களா? அப்போ வந்து அவருக்கு திருமணம் சார்ந்த இஷ்யூ உண்டு, லவ் மேரேஜ். அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சில விஷயங்கள் உண்டு, அது நம்ம சொல்ல வேண்டாம்.
ஓகே சரி சார், விஜய் எடுத்துக்கோங்க சார்.
அது வந்து திருமணம் சார்ந்த இஷ்யூ நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஓகே, விஜயில் வந்துட்டு நெகட்டிவான பேர் எதுவும் கிடையாது இல்லைங்களா?
விஜய். ஆ ம் ஆனா விஜய்னு பேர் வச்ச எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கா?
சிறப்பாக இருக்கா அப்படின்னா அவங்கள நீங்கள் நோட் பண்ணோம். விஜய் அப்படின்னா அந்த வாவி அப்படின்னு வரும்போது ரோகிணி நட்சத்திரம் சம்மந்தப்படும். அப்போ கிருஷ்ணரை நம்ம இங்கே கொண்டு வரணும். கிருஷ்ணர் கொண்டு வரணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்தாலே ஒன்று அவர் பிறக்கும் போதே தாய்மாமன் கம்சன் ஆகாது. அப்போ இவர்களுக்கு புதனுடைய கர்மான்னு எடுத்துக்கோங்களேன். அப்போ விஜய்னு பேர் வச்சவங்கலாம் நிறைய பேர் கண்ணு கண்ணாடி போட்டிருக்கிறத ஒன்று நோட் பண்ணலாம். படிப்பு தடைப்பட்டவங்கள பார்க்கலாம். படிப்பெல்லாம் சூப்பராக படிச்சிருக்காங்கன்னா படிச்ச லைனை விட்டு வேற லைனில் வேலை செய்யறதை நீங்கள் பார்க்கலாம். சொந்தத்தில் திருமணம் இல்லாமல் அசலில் திருமணம் பண்ணுறதை பார்க்கலாம். அப்போது ஒவ்வொரு பேருக்கான பலன்கள் உண்டு. அது நல்ல பேராக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த பேருக்கான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே சார், டக்குன்னு ஒரே ஒரு கேள்வி. கலர்ஸ்ல நம்ம பயன்படுத்த வேண்டிய கலர்ஸ் என்ன, முக்கியமா அவாய்ட் பண்ண வேண்டிய கலர்ஸ் என்ன, அதையும் சொல்லிடுங்க.
ஓகே, கேதோட கலர் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
கேதுவோட கலர்னா மல்டி கலர்ஸ் அப்படின்னு பேர்.
மல்டி கலர்ஸ்.
ரெண்டாவது வந்துட்டு ஒரு காரிய தடை அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு கலரையும் அதே போல் கரு நீலம்னு சொல்கிற சனி பகவானோட த கலர் வந்துட்டு ஒரு ஓரை சனி ஓரையில் கிளம்புனாலே அந்த விஷயம் எல்லாமே அங்கே ரெடியாக இருக்குன்னா சனி ஓரையில் கிளம்புனா அது வந்து அங்கே போயிட்டு மறுபடியும் தாமதிக்கும். அப்படின்னும் போது சனியோட கலரும் ராகு கேதுவோட கலரை தவிர மீதி எல்லாமே சிவப்பு யூஸ் பண்ணலாம், அதே போல் வெள்ளை யூஸ் பண்ணலாம், பச்சை யூஸ் பண்ணலாம். அதெல்லாமே நல்ல கலர்ஸ் தான். இந்த மூன்று கலர் வேண்டாங்க.
தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே பதிவு பண்ணீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னதான் பேரை மாத்தினாலும் என்னதான் கலர்ஸை பார்த்து பார்த்து யூஸ் பண்ணாலும் கூட நீங்களா முயற்சி செய்தால் அல்லது உங்களுடைய காரியம் வெற்றி கிடைக்காது. முடியும் வரை முயற்சி செய், முடியவில்லையே பயிற்சி செய். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.